லண்டன் இந்த ஐயாவால் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு குடும்பத்தை தேர்வு செய்யுங்க, வறுமை கோட்டில் இருக்கிற ஒரு குடும்பத்தை தேர்வு செய்யுங்க. அவங்களுக்கு அடிப்படை தேவை என்ன இருக்கு அதை கண்டறிங்க. கண்டறிஞ்சு ஒரு சின்ன வீடு அமைச்சு கொடுங்க. வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நான் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் chavakachcheri பின்பகுதியில் நிற்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் chavakachcheriக்கு பின்பக்கம் மீன் சந்தை இருக்குல்ல, அங்கே அதுக்கு பின்பக்கம் நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உதயசூரியன் கிராமம் இருக்கு. அதை தாண்டினா மகிழ்மேனியன்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்கு. மிகவும் வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அங்க மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடங்கள் காட்டுறோம் பாருங்க. மிகவும் என்ன சொல்றது, வறுமையில் இருக்கிறவங்க. கூடுதலாக அடிப்படை தேவைகள் இன்னுமே அவர்களுக்கு கிடைக்கப்படலை. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள்லாம் இவ்வாறான மக்களை வந்து என்ன சொல்றது, சில நபர்கள் வந்து தாங்களே அவர்களை இனங்கண்டு அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து லண்டன்ல இருந்து ஒரு ஐயா அவரால் வந்து என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னா ஒரு குரா ஒரு இந்த கிராமத்துல மகிழ்மேனி கிராமத்துல வந்து ஒரு குடும்பத்தை தேர்வு செஞ்சு அவர்களுக்கு அடிப்படை தேவை, அதாவது ஒரு வீடு, கட்டாயமா ஒரு மனிதர் வாழ்றதுக்கு வீடு தேவை. அதன் அடிப்படையில் ஒரு வீடு. அது மட்டும் இல்லாம அங்கே இருக்கிற ஒரு புள்ள படிக்கிறதுக்காக அவருக்கு தனியாக ஒரு ரூம் வழங்கப்பட்டிருக்கு. அதோட சேர்த்து அவருக்கு மேச தேவையான படிப்புக்கு தேவையான அனைத்துமே அங்கே அந்த ஐயா லண்டன்ல இருந்த ஐயாவால் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடை முழுமையாக நான் உங்களுக்கு இந்த வீடியோ பின்பகுதியில் நினைச்சு விடுவேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வாறான குடும்பம் இந்த வீடியோ நீங்க நினைக்கலாம் உடனே என்னடா அவங்க அவங்களும் ஹெல்பிங் வீடியோ செய்யறாங்களா, இல்லை. என்ன பிரச்சனை, இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணம் என்ன, என்னடா அப்படிதான் வந்து கேட்டாங்க. நான் வந்து யாருக்கும் காசு கொடுத்தோ காசு வாங்கியோ நான் வந்து என்ன இந்த வீடியோ பதிவு செய்யலை. என்ன வந்து அணுகினாங்க. நான் நிச்சயமாக இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். என்னன்னு சொன்னா நிச்சயமாக வெளிநாட்டில் இருக்க புலம்பெயர்ந்த தமிழர்கள் அந்த காசை நம்ம வந்து அங்கே கொடுத்துட்டு அவங்க ஏமாத்திட்டாங்க இவங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றதை விட்டுட்டு நேரடியாக உங்களோட இப்போ உங்களோட கிராமமா, உங்களோட அயல் கிராமமா, உங்களோட அயல் கிராமம்னா உங்களோட சொந்தக்காரங்கள் இருப்பாங்க. அந்த கிராமங்கள்ல வந்து அவங்க ஊடாக என்ன செய்யுங்க, ஒரு குடும்பத்தை தேர்வு செய்யுங்க. வறுமை கோட்டில் இருக்கிற ஒரு குடும்பத்தை தேர்வு செய்யுங்க. அவங்களுக்கு அடிப்படை தேவை என்ன இருக்கு அதை கண்டறிங்க. கண்டறிஞ்சு ஒரு சின்ன வீடு அமைச்சு கொடுங்க. ஏழைகள் இன்னுமே ஏகப்பட்ட பேருக்கு வீடு வசதி இல்லாமல் ஏழைகள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் சின்ன வீடு அமைச்சு கொடுத்து அவர்களுக்கு சின்ன சின்ன தேவைகள், ஒரு மேசையோ இல்லை ஒரு கதிரையோ, படிக்கிறதுக்கு அங்கே குழந்தைகள் இருந்தால் அதுக்கான ஒரு வசதியோ பாடசாலைக்கான உபகரணங்களோ அதில் போய் பெற்றுக் கொடுங்க. அதுதான் என்னை பொறுத்த மட்டும் நம்ம வந்து பெரிய லெவலில் காசு அனுப்பி அங்கே அவங்க ஏமாத்திட்டான் இவன் ஏமாத்திட்டான் நாங்கள் சொல்றதை விட நம்ம வந்து உங்களை ஊருக்கு அயல்ல இல்லை உங்களோட ஊருக்குள்ள இருக்கிற ஏழைகளுக்கு இவ்வாறான உதவி திட்டங்களை செய்ய முடியும். ஆனால் அந்த ஐயாவுக்கு நான் உண்மையாகவே வாழ்த்துக்கள் சொல்றேன். ரொம்ப எனக்கு அவர்கிட்ட பேர் இதில் வந்து ஸ்கிரீன்ஷாட்டாவே போடுறேன். இவர் இவர் ஊடாகத்தான் இந்த வீட்டு திட்டம் வந்து அதாவது இந்த வீடு அமைச்சு கொடுத்து என்ன சொல்றது, அந்த மூன்று பேர் நாலு பேர் வாழக்கூடிய மாதிரி படிக்கிற வசதியோட என்ன சொல்றது கட்டில் அலமாரிகளோட அந்த வீடு அமைச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக வரவேற்கக்கூடிய விடயம். அவன் லண்டன்லேருந்து இப்படி எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து எங்களுடைய என்ன சொல்றது எங்களோட மக்களை வந்து எங்களோட ஏழை மக்களை வந்து விரும்புகிற காரணத்தால வந்து வறுமை வறுமை கோட்டுக்கு உட்பட்ட கிராமங்கள் இதெல்லாம் உண்மையாகவே லண்டன்ல இருக்கிற லண்டன்ல இருக்கிற மக்கள் மட்டுமில்லை, உலகத்துல எங்கெங்க தமிழர்கள் இருக்கிறீங்களோ எல்லாருமே உங்களுடைய என்ன சொல்றது இடத்துல இருக்கிற மக்களை வந்து நேசிங்க. நிச்சயமாக உங்களுடைய காசு வீணாக போகாத மாதிரி சரியான ஆளை தேர்வு செய்யுங்க. அதுக்கான அணுகுமுறை மூலம் இப்படி உதவி திட்டங்களை இப்படி உதவி திட்டங்களை கொடுங்க. இப்போ காசாக கொடுக்குறத அவங்க அதை வேஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நீங்கள் யாரும் காசு உதவி செய்யணும் ஒரு ஏழைக்கு நினைச்சீங்கன்னா இப்படியான விழ திட்டங்களை நீங்கள் இறங்கி ஒரு ஒரு வீடு அமைச்சு கொடுங்க, இல்லை ஒரு கரண்ட் எடுத்து கொடுங்க, இல்லை படிக்கிறதுக்கான வசதியை செய்து கொடுங்க. உங்களோட உங்க உங்களோட சொந்தங்கள் மூலம் செய்து கொடுங்க. ஏன்டா காசு கொடுக்குறதுலாம் இந்த பிரச்சனை வருது. அதன் அடிப்படையில் உங்களோட சொந்தங்கள் உங்களோட அயல் சூழலில் இருக்கிறவர்களை வச்சு இதை பெற்று கொடுத்தீங்கன்னு சொன்னால் பெரிய உதவியா இருக்கும். நிச்சயமாக அந்த லண்டன்ல இருக்கிற ஐயா, அந்த வீட்டு திட்டம் கொடுத்த ஐயாவுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ ஊடாக சொல்லிக்கொள்கிறேன். நிச்சயமாக இது வந்து நான் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக பதிவு செய்கிறேன். வாங்க வீடு எப்படி அமையப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
இதுதான் அந்த வீதி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் சாவகச்சேரி மீன் சந்தை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு பின்பகுதியில தான் நான் நிற்கிறேன். இப்போ இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் வந்து இதே தனங்கிளப் ரோட்டு, இங்கே இடக்கை பக்கம் வந்து தனங்கிளப் ரோடு இருக்கு. இங்கே வந்து சாவகச்சேரி. இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் முதலாவது உதயசூரியன் கிராமம் இருக்குது, அது தன்னா மகிழ்மேனி கிராமம் இருக்குது. இது எந்த ஊருண்ணா?
இது என்ன இடமா?
இந்த இடத்துக்கு கச்சா வீதி, சாவகச்சேரி பின்பக்கத்தில் இருக்கிற கச்சா வீதி தானே.
இந்த அதை தூங்க நம்ம எழுப்போம்.
உள்ளே பார்க்கலாமோ?
இது படிக்கிறதுக்குன்னு பின்பக்கம் கட்டி கொடுத்துருக்கோம்.
ஒரு பிள்ளை பைசா கீசா எல்லாம் பண்ணி
ஆ சூப்பர், நல்ல விடயம்.
உள்ளுக்கு இடம் கொடுத்தவங்க
ம்
அவன் ரூமுக்கு ஒரு பக்கம் போகல.
அது லொக்கை பார்த்தீங்களா?
போண்டு கொடுப்போம். என்ன இருக்கு
இல்லை இல்லை, நான் உங்களை எடுக்கையில் முகத்தை காட்டாமல் போடுறானே, குரல் பிரச்சனை இல்லை.
சொல்லு, படிக்கிறது சரி.
ஆ எல்லாம் நல்ல மேசை கதிரை எல்லாம் போட்டிருக்காங்க. படிக்கிற ஒரு அளவான
இது எல்லாம்
இது. இந்த இதெல்லாம் வந்து அந்த இப்போ கட்டி தந்த அந்த ஐயா வாண்டி கொடுத்த வெளிநாட்டுல என்ன, லண்டன்ல இருந்து என்ன?
இல்லை சாமான் எல்லாம் கொண்டு வருவேன்,
ஒரு கட்டில்.
எல்லாம் போடுவது சாமி படம் கிடக்கு, எல்லாமே அவர் தான் செய்வது. கதைக்க தேவையில்லை. கதைக்க.